ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். இப்போ என்னென்னா எங்களோட கிச்சன் அடியில் நின்று ஒன்று உங்களோட இன்னொரு வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறேன். நான் என்ன சமைக்க போகிறேன்னா இன்றைக்கி chicken sixty five உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். chicken sixty five செய்ய என்னென்ன தேவைன்றதையும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கு வந்து கிளைமேட் எப்படி இருக்குன்னா இங்கே சுவிட்சர்லாண்டில் கிளைமேட் வந்து இப்படி இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் செம மழை பெஞ்சுது. இப்போ பார்த்தா மழை விட்டுட்டு ஆனால் காற்றடிக்குது. சில வேளை இரவுக்கு மழை அடித்து ஊற்றுமெண்டு வானம் சொல்லுது, நான் சொல்லலை. வானத்தை பார்த்தா அப்படித்தான் சொல்லுறார், மழை அடித்து ஊற்றுவோம்ண்டு. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களோட என்ன இன்றைக்கி என்ன சமைச்சு இன்றைக்கி பகிர்ந்து கொள்ள போடுறேன்டால் chicken sixty five chicken sixty five சமைச்சிட்டு அதோட வேறு ஏதாவது சமைக்கலாமான்னு யோசிக்கிறேன். chicken sixty ஃபைவ்க்கு என்னென்ன தேவைன்னு போய் ஒரு சின்ன வீடியோ கிளிப் பண்ண எடுப்போம். வாங்கோ எல்லாரும் வீடியோக்குள்ளே வீடியோக்குள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும். சரியா? வெளியில நின்று பார்த்தா உங்களுக்கு தெரியாது நான் என்ன செய்கிறேன்னு. ஓகே, நான் இப்போ வந்து முழு கோழி எடுத்துருக்கிறேன். இந்த முழு கோழியை க்ளீன் பண்ணி இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் என்றால் எல்லாத்தையும் குட்டி குட்டி பீஸாக வெட்டி எடுக்க போகிறேன். வெட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் நான் என்னென்ன மசாலா போட போகிறேன்னு உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நான் வந்து இந்த கோழியை வந்து க்ளீன் பண்ணி தோலெல்லாம் உரிச்சு எடுத்துட்டேன்னு பாருங்கள். ஹார்ட் ஷேப்பில் வந்துருக்கு இந்த கோழி, இதய ஷேப்பில். இந்த சதையைத்தான் நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவாக செய்ய போகிறேன். கூட chicken sixty five வந்து எலும்பு இல்லாமல் செய்கிறது தான் நல்லா. அதனால தான் நான் வந்து சதையில் செய்கிறேன். நான் இப்போ நான் வந்து என்னென்னா நல்லா குட்டி குட்டி பீஸாக வெட்டி எடுத்துட்டேன். இப்படி சதுர சதுர துண்டாக தான் வெட்டி எடுத்திருக்கேன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு. மற்றது லெக் பீஸையும் எடுத்திருக்கிறேன். லெக் பீஸையிலே லெக் பீஸும் ரெண்டு எடுத்திருக்கிறேன். மற்றதுகளை வந்து நான் போடையில்லை. இவ்வளவு தான் நான் எடுத்திருக்கிறேன். இவ்வளோத்துலையும் தான் செய்ய போகிறேன். ஏனென்றால் கொஞ்சம் எலும்பு இல்லாமல் chicken sixty five செய்கிறதான் நல்லாயிருக்கும். இங்கே இப்படி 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 பாக்ஸாக வெட்டணும். இப் மசாலாவை நான் முதல் தயார் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி இதை வந்து மசாலா போட்டு பிரட்டி பிரட்ட போகிறேன்ன்றது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். இப்போ நான் வந்து இஞ்சியும் உள்ளியும் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த இஞ்சியையும் உள்ளியையும் நான் என்ன செய்ய போகிறேன்னா தோலெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு அதை வந்து பேஸ்ட்டாக அடிச்செடுக்க போகிறேன். இப்போ வந்து கிரைண்டரில் வந்து இந்த இஞ்சியை வந்து அடிச்செடுக்க போகிறேன். கிரைண்டரில் போட்டாச்சு, எல்லாம் வெட்டி தோலெல்லாம் முறித்து உள்ளியெல்லாம் தோல் உரித்து வெட்டி இதை வந்து இப்போ நல்ல மா மாதிரி பேஸ்ட்டாக அரைக்க போகிறேன். நான் வந்து நல்ல பட்டு மாதிரி அரைச்சிட்டேன். நல்ல இஞ்சி பேஸ்ட் வந்து அரைப்பட்டாச்சு. இவரை இப்போ வந்து வெளியில் எடுத்தால் சரி.
இப்படி அரைக்கணும். இப்போ வந்து நான் வந்து chicken sixty five செய்கிறதுக்கு என்னென்ன என்னெல்லாம் தயார் செஞ்சிட்டேன்னு பார்ப்போம். முதல்ல வந்து நான் சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நான் சிக்கன் காலும் போடுறேன். அதே மாதிரி சிக்கன் வந்து சின்ன பீஸாயும் வெட்டி இருக்கிறேன், எலும்பு இல்லாத மாதிரியும். அதோட வரேன், கை கழுவிட்டு வரேன். சிக்கனை தொட்டு விட்டேனா. இப்போ நான் வந்து ஜோக்கெட்டும் எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி இஞ்சியும் உள்ளியும் நல்ல பேஸ்ட்டாக அடித்து எடுத்துட்டேன். அதே மாதிரி ரெண்டு முட்டை எடுத்திருக்கிறேன், ரெண்டு முட்டை. அதே மாதிரி சோளன் பவுடர். இவ்வளவு தான். ஆ இவ்வளவு இல்லை, வாரம் போடுங்க. அடுத்தது வந்து மெயின் வந்து chicken sixty five masala, அது வந்து மறந்துடக்கூடாது, இது மட்டும்தான் போடணும். அதோட வந்து கொஞ்சம் உப்பு கிட்ட கொஞ்சம் உப்பு, மிளகு, மஞ்சள் தூள் இவ்வளவும் எடுத்திருக்கிறேன். இவ்வளவு தான் இதுக்கு முக்கியமாக தேவையான பொருட்கள். இப்போ நான் வந்து எப்படி இதை மிக்ஸ் பண்ணி செய்ய போறேன்றதை வாங்கோ உள்ளுக்குள்ள பார்ப்போம். முதல் வந்து நான் வந்து உப்பு, மிளகுத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து போட்ட அந்த கலவையை இதுக்குள்ள கொட்டிட்டு அதுக்கு பிறகு இஞ்சி பேஸ்ட்டை போட போகிறேன். இது என்னன்னு சொல்கிறேன்னா இஞ்சி பேஸ்ட்டுன்னு சொல்கிறது, ஆனால் இஞ்சி பேஸ்ட்டுக்குள்ளே உள்ளியையும் சேர்த்து அடித்து போட்டு தான் இஞ்சி பேஸ்ட்டுன்னு இதை சொல்லுறது. நாங்கள் சொல்லுவோமே இஞ்சி உள்ளி பேஸ்ட்டுன்னு சொல்லுவோம். பிறகு வந்து ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை எடுக்கிறேன். அடுத்தது வந்து சோளன்மா பவுடர், சோளன்மா பவுடர் ஆர்டர் கார்ன் பவுடர் எப்படி என்னாலும் சொல்லலாம். சோளன்மா பவுடர் வந்து கொஞ்சம் கூட போடணும், அப்பதான் அந்த சிக்கனோட பிடிபட்டு நல்லா இருக்கும், ஒரு வித்தியாசமான டேஸ்டாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து கடலை மாவும் போட்டு செய்யலாம், அதுவும் செய்கிறவன். நான் கூடுதலாக ஏன் சோளன் மா போடுறேன்னா ரொம்ப மாப்பிடிப்பு இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் chicken sixty five மசாலாவை போடுவோம். இப்படி நாங்கள் ஸ்ரீலங்காவில் செய்கிறோம் நாங்களாண்டா இல்லை, நாங்கள் சும்மா உப்புத்தூள் பிரட்டிட்டு சிக்கனை வந்து பொரிச்சு சாப்பிட்றாங்க கோழியை. ஆனால் இது வந்து இந்தியாவில் வந்து இது வந்து இந்தியாவில் இப்படி தான் செய்கிற வேலை chicken sixty five. இது வந்து முழு முழுக்க முழுக்க இந்தியா முறைப்படி தான் நான் செய்கிறேன். இந்தியாவில் செய்கிறது எப்படியோ அப்படித்தான் நான் செய்து காட்டுறேன். இப்போ வந்து இதை வந்து நல்ல வடிவாக கையெல்லாம் கழுவி நல்ல வடிவாக இந்த கையால் இப்படி பிர பிணைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் அந்த பேஸ்ட் வந்து இந்த இந்த சிக்கனில் ஊறும். சிக்கனில் ஊறி டேஸ்ட் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மறந்துட்டேன் ஜோக்கெட் போடுறதுக்கு. இப்போ இதுக்குள்ள வந்து ஜோக்கெட்டும் போடணும். இப்போ கொஞ்சம் இப்படி இப்படி எல்லாம் செஞ்சு விட்டுட்டு இப்போ கடைசியாக வந்து நான் ஜோக்கெட்டும் போட்டு செய்ய போகிறேன். நான் வந்து ஒரு மூன்று கரணி ஜோக்கெட் போடுறேன். இப்போ இதை எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். நீங்கள் பார்த்து பார்த்து சோழன்மா போடலாம். சோழன்மா கொஞ்சம் காணாத மாதிரி இருக்குது, கொஞ்சம் தண்ணி தன்மை, அதனால நான் சோழன்மா கொஞ்சம் போடுறேன், இந்த தண்ணித்தன்மை இல்லாத மாதிரி வர்றதுக்காண்டி. இப்போ தான் நான் வந்து ஒரு மாதிரி இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு இந்த சிக்கனுக்குள்ள வந்து எல்லாத்தையும் பிரட்டி கொண்டு இருக்கிறேன். இது எவ்வளவு தண்ணித்தன்மையாக வருதோ அவ்வளோத்துக்கு நீங்கள் வந்து சோழன் பவுடர் போட்டு போட்டு அதை தண்ணித்தன்மையை இல்லாத மாதிரி ஆக்கலாம். கொஞ்சம் கூட சோழன்மா போட்டால் என்னென்னா நல்ல டேஸ்ட்டாக வரும், நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக வரும். இது இப்படி வந்து நீங்கள் ஒரு நாளும் செய்து பார்க்கலைன்னு சொன்னால் ஒருக்கா செய்து பாருங்க எப்படி இருக்குன்னு பிறகு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் வந்து நாங்கள் எங்கட முறைப்படி நாங்கள் இப்படி ஒரு நாளும் செஞ்சது இல்லை. இது வந்து Indian Indian chicken sixty five தான். மற்றது இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் இருந்தாலும் அவைக்கு தெரியாதது இல்லை இது. அவையும் இந்த வீடியோ பாருங்க. நாங்களும் ஸ்ரீலங்காக்களும் இதை செய்து சாப்பிட்றோம்ன்றது. ஆனால் நல்ல டேஸ்டாக இருக்கும். அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளைகள் வீட்டில் இருந்தால் கட்டாயம் செய்து கொடுத்து பாருங்க, எப்படி சாப்பிடணும்னு சொல்லுங்க. திருப்பி திருப்பி கேப்பினோம். நான் வந்து இதை வந்து நல்லா பிரட்டி எடுத்துட்டேன். பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு தான் இதை பொரிக்க போகிறேன். கையை கழுவிட்டு வரேன். பதினஞ்சு நிமிஷம் ரெடி ஆயிட்டு. இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு செய்து வச்ச மசாலா எல்லாம் ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நான் வந்து ஒரு குட்டி சட்டி ஒன்று எடுத்துட்டேன். அதே மாதிரி ஒரு ஓட்டை கரண்டி எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து அடுப்பையும் போட்டாச்சு. அடுத்ததாக வந்து எண்ணெயை கொதிக்க வச்சு நான் எப்படி இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை வந்து பொரிச்சு முடிக்க போறேன்னு உங்களை உங்களுக்கு காட்டுறேன். வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து எண்ணெயை விடுவோம். கொண்டு வாங்க, இப்படி கொண்டு வாங்க, இப்படி சட்டி அடிக்கி. இப்போ வந்து எண்ணெயை ஃபுல்லாக கொஞ்சம் எண்ணெயை கொஞ்சம் சிக்கன் வந்து மூழ்கி பொறி பொரியிற மாதிரி எண்ணெயை விடணும். அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும், முள்ளையெல்லாம் அவிஞ்சு. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் பொரிக்கிறேன். எல்லாரும் சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் பொரிக்கிறவ. அதே மாதிரி நானும் அதில் தான் பொரிக்க போகிறேன்.
ஊறி வந்துட்டு மசாலா எல்லாம் நல்லா ஊறி வந்துட்டுது. எப்படி டேஸ்ட்டாக வந்திருக்குன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லுறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும், அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணணும். கொதிக்காமல் போட்டால் பொரியாது, அதனால தான் அது உங்களுக்கு தெரியும் தானே.
Game. I wonder what it's gonna be.
எண்ணெய் வந்து இப்போ நல்லா கொதிச்சுட்டு, இந்த எண்ணெய் வந்து எப்படி கொதிச்சதுன்னு பார்க்குறதுண்டா இப்படி கை வச்சு பார்த்தா அந்த எண்ணெய் சுடுறது வந்து அந்த கையில் தெரியும்.
Hmm. Okay, it looks like the next game is going to be marbles. All right, this is easy. Get the bag. This is the musical chairs equivalent to Squid Games.
நான் இப்படி தான் வச்சு பார்க்குறேன்.
All right, guys, next game's the number of people in a room.
நான் எண்ணெயில் வந்து இந்த Chicken sixty five போட்டு பொரிக்க போகிறேன்.
Yeah, yeah, if we all stick together, we'll be fine.
Wait, hold on. I just I think it's gonna be three.
Biryani செய்கிற idea உங்களுக்கு இருந்தால் இதையும் பிரியாணியோட சேர்த்து செய்து சாப்பிட்டு பாருங்க, செம டேஸ்டாக இருக்கும்.
You literally saw the squid the first time. It's running it. Oh, it's three. Everyone in. Everyone in. See, guys, I told you I've been tracking.
Be able to front man.
Well, there's a lot of small details, but pretty much you can kind of predict what he's gonna pick.
கிட்ட கொண்டு வாங்க.
What? Really? You can? Oh no.
Yep, I can, because I have been. <laughs>
Ooh, I'm gonna guess that the front man's gonna be two then.
Two? Okay, he might do that. I think we should go with the higher number, I'm not gonna lie. I don't think it's gonna be groups of three, two rounds in a row, but anyways, I don't think many people died that round. I think for the next one, I'm gonna pick groups of two. Here we go. Maybe I can get one of my friends eliminated since they keep making fun of me. And oh, it's groups of two! Um, I'm in this room if anyone wants to come with me.
I'm gonna go with this person.
இப்போவே நல்ல வாசம் வருது, செம வாசம் வருது.
Oh, sorry, again, I got a person too. My room is full.
I'm gonna go with us.
Ooh, snap. Wait, Gabe, have you got a room yet? Only one person is really gonna survive.
நான் திருப்பி விடுறேன்.
That's easy.
And this one person is about to get G G. Three, two, one, and... Oh, yeah, they got into a room by themselves. Can't do that. Can't do that. Groups of three. That's what I'm predicting.
இப்போ நான் இதை வந்து திருப்பி திருப்பி விட்டு விடுறேன்.
Three again? We just pick together.
என்னடா எல்லா பக்கமும் பொரிகிறதுக்காண்டி.
All right, everyone, let's go for this green room again. Let me just click groups of three.
I think it's probably gonna be one.
One? One is gonna be way too easy. There's no way the front man will pick one on the last round. Then everyone's gonna win.
நல்ல வாசம் வருது.
Guys, green room, go, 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 go.
அந்த இஞ்சி பேஸ்ட்டும் போட்டது, மசாலாக்கள் எல்லாம் போட்டது, நல்ல வாசம் அடிக்குது.
Nope, no one better go in. No one better go in. Close the door, lock it. Yes, we're safe.
We almost got a rando
We almost had someone come in and sabotage us. But hold on, is there any people who don't have a room?
இங்கே வந்து நான் மட்டும்தான் இங்கே தமிழ் ஆள்
Ooh, hmm.
What people don't have a room?
இருக்கிறேன். நான் வந்து இங்கே ச இந்த வீட்டில் சமைக்கும் போது என் ரோட்டால் நடந்து போகிற எல்லாரும் என்ன காணைக்க சொல்லுவேன்னா, நீ சமைக்க நல்ல வாசம் வருது, அப்படி நீ நல்லா சமைக்கிறாயன்னு சொல்லி சொல்லுவிடம்.
How is there four people that don't have a room? In like one room. Yeah? Okay, it increases my chances of winning, you know. The less competition is alive, the higher the probability that I win.
அவைக்கு அது வந்து புது வாசமாக இருக்கும். என்னென்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு நாட்டுக்காரரும் ஒரு
People get shot down by
I don't think there's four people.
விதவிதமாக தானே சமைப்பினோம்.
There were only two people that round. Three, four.
என்ன காணைக்கு எப்படி சொல்லுவினம் என்றால், நீ நல்லா சமைக்கிற, உன் வீட்டுல வாசம் வரைக்கே தெரிஞ்சுட்டு சிந்தியா சமைச்சு கொண்டிருக்கிறாவன்னு தெரிஞ்சுட்டுன்னு சொல்லுவினம் என்ன காண்ற நேரம்.
And I'm just gonna wait until it says. Probably Alrighty, it looks like four players have been eliminated. It's not bad.
Insane that last game.
Insane, yeah, I know.
அப்படி சமையல்காரி தான் நான், பொல்லாத சமையல்காரி.
First place is change there. But anyways, guys, make sure to continue. We do not want to split the money.
எனக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
Only one person wanted to split. Who wanted to split?
எல்லாம் எல்லாம் ரொம்ப பிடிக்கிற மாதிரி இதுவும் சமைக்கிறதும் ரொம்ப பிடிக்கும்.
Oh, they, they took away the one. Good.
All right, what's the next game?
Hmm. I think the next game is gonna be <gasps> marbles.
நல்லா இன்ட்ரெஸ்டாக சமைப்பேன்.
Guys, I need to be ready. I don't like this game.
அதுதான் அதான் எனக்கு சமைக்கிறது பிடிக்கும்னு
Marbles?
Marbles is kind of, um, kind of my weak game.
நான் நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அடுப்பை கூட்டி விடுறேன்.
Oh, wait, look at me. I'm running faster than everyone else.
போ நான் வந்து இதை போடேக்க அடுப்பை குறைச்சி விட்டுட்டு தான் போட்டேன்.
Pretty sure since I'm the frontman, I can sprint faster than everyone, too.
நான் என்ன கறிடுமெண்டு இப்போ வந்து நான் அடுப்பை குறைச்சி விட்டு கூட்ட போகிறேன்.
All right, guys, we're in marbles. This is gonna be interesting. Oh, oh, I'm gonna start squatting.
இப்போ கூட்டிட்டு பொரிக்க போகிறேன்.
It really just depends on who goes first to win marbles.
இப்போ இது பொரிஞ்சு கொண்டு இருக்கட்டும்.
Yeah, it's kinda luck-based. Oh, oh, gonna keep on squatting.
பொரிஞ்சு முடிஞ்ச அப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
Oh, yeah. Hmm. Oh, oh my God.
இப்போ வந்து நல்லா பொரிஞ்சு கொண்டு இருக்குது. அங்கால் சைட்டாக நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சிட்டு இப்போ நான் இதை வந்து திருப்பி விடுறேன் இங்கால் சைட்டும் பொரியறதுக்காண்டி.
Okay, but anyways, this is actually good.
என்ன அக்ஷய்?
I
அப்புறம் சாப்பிட்டேன்.
அக்ஷய்க்கு வாசம் வருதா?
You want you want to duke it out? You want to duke it out?
அக்ஷய்க்கு வந்து வாசம் வருதாம். அக்ஷய்க்கு வந்து அக்ஷய் வெயிட் பண்ண மாட்டார். அக்ஷய்க்கு இப்படியான சாப்பாடுன்னா விருப்பம்.
Let's go, let's go. And Mm.
ஏன்னா அக்ஷய் அக்ஷய் வெயிட் பண்ண முடியாதாம். அம்மா பொரிச்சுட்டாரே என்ன இப்போ ரெடி ஆயிடும்.
எப்ப ரெடி?
பொரிஞ்சு ஒன்று இருக்கட்டும். அக்ஷய் வெயிட் பண்றார் இதை சாப்பிட்றதுக்காண்டி.
We can have look up person when it goes lights out.
இந்த சிக்கன் சிக்ஸ்டி வந்து பொரிச்சு பொரிச்சு முடிஞ்சுது.
Differently I don't like this one.
இந்த பொன்னிறமா வரும் வரைக்கும் பொரிச்சு நான் நல்ல பொன்னிறமா வந்திருக்குது.
Okay, looks like left is the right one. Looks like right is the next one.
நான் வந்து ஒரு பப்பீரை வந்து போட்டிருக்கேன்.
Interesting. These people are risking it all.
என்னென்னா எண்ணெய் இழுக்கிறதுக்காண்டி இதில் இருக்கிற எண்ணெய்.
Very risky. They're, they're going ahead of us. Uh, I don't wanna die.
இப்போ வந்து இவரை எடுத்து சிக்கன் Sixty five முடிக்க போகிறேன்.
I don't wanna run this.
இப்படி நல்லா வந்திருக்கு, பொன்னிறமா வந்திருக்கு.
I think I have a feeling which one is the, the next one, but I'm not gonna let somebody else go. Still got one minute seventeen seconds left.
நீங்களும் கட்டாயம் இதை செஞ்சு பார்க்கணும்.
Oh yeah, this is easy.
சரியான ஈஸியான வேலை தான். எல்லா எல்லா திங்ஸையும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்களாண்டா ஈஸி தான் செய்கிறது.
Oh yeah, really? Why don't you wanna, you know, take a little look?
என்ன கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் வேணும்.
I don't know. Up to you.
சில விஷயங்கள் செய்ய இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் அது வந்து பஞ்சு இல்லாமல் செய்ய முடியும்.
Are you? Looks like some people are already going in the trap. Oh! Oh, glad you didn't go left, Ruby.
இவ்வளவு பொன்னிறமாக வந்துட்டு
One down. Hmm. Who's gonna go up next?
Uh, maybe it's right again?
Slow down. thirty seconds. We're all gonna die. Mm. Oh! Next.
இப்போ வந்து நான் வந்து இந்த லெக் பீஸை போ போட போகிறேன்.
Right? Oh, it's left and then right.
லெக் பீஸை நான் பீஸும் எடுத்தேனா Leg பீஸும் எடுத்தேனா.
I don't know, guys. I don't know. twenty seconds. Someone better get going.
என் அக்ஷய்க்கு லெக் piece தான் வேணுமெண்டவர், அதனால அவருக்காண்டி லெக் பீஸும் எடுத்தேன் நான்.
Left was the correct one. Interesting. All right, all right. I'm just gonna start speed running. And go, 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 get to the end.
ஆனால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல லெக் பீஸ் பொரிக்கிறதாண்டா இல்லை, நான் வந்து அக்ஷய்க்காண்டி பொரிக்கிறதால அப்படி செய்கிறேன்.
Like I said, I practiced uh, calculations to the formula of the glass, and uh, I can tell which glass is going.
சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸா பொரிக்கிறதெல்லாம் chicken sixty five.
Why do you let people die? Because if I let them die, it increases my chances of winning.
பெருசாக பொரிக்கிறது வந்து என்ன சொல்கிறது, அது வந்து chicken பொரியல்னு வைக்கலாம்.
And only one person got eliminated? Are you serious?
Well, 'cause you're a hero, man. You saved everybody else.
இது வந்து பெருசாக ஒரு நாலு பீஸை வந்து பெருசாக போட்டிருக்கிறேன்.
<sighs> Okay, you're welcome, all the other players. But anyways, it looks like there's only one game left. The Squid Game. There's a lot of people for just Squid Game.
இப்போ வந்து chicken sixty five வந்து எல்லாம் பொரிச்சு முடிஞ்சு சாப்பிட்டு பார்க்க போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கா, எப்படி வந்திருக்கண்டு இங்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. அப்படியே சாப்பிடணும் மாதிரி இருக்கு. ம் செம சாஃப்டாக வந்திருக்கும். கட்டாயம் நீங்களும் ஒரு நாளைக்கு சொல்லுங்க வாரம் சாப்பிட்டு கதைப்போம். இப்போ ஓகே, கட்டாயம் நீங்களும் ஒரு நாளைக்கு இதை செய்து சாப்பிட்டு பார்க்கணும். அதுக்காண்டி தான் நான் இந்த வீடியோவை இஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி செஞ்சிருக்கிறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. chicken sixty five எப்படி தமிழ்ல சொல்லலாமாண்டா, கோழி அறுபத்தஞ்சுன்னு சொல்லலாம். கோழி அறுபத்தஞ்சு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஒருக்கா செஞ்சு சாப்பிட்டு பார்த்து தான் வந்து சொல்லணுமா, சமைக்காம இதை செய்து பார்க்காம வந்து சொல்லக்கூடாது. ஓகே, இப்போ நான் இதை சாப்பிட்றேன், நீங்க வீடியோவை பாருங்க. ம் நல்ல முழு முருன்னு இருக்கு. உங்களுக்கு சத்தம் கேட்குது பார்த்தீங்களா?
அதே மாதிரி லெக் பீஸ் மிஞ்சால பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இதை முடிச்சிட்டு சாப்பிட்டு வரோம். நல்லா சுடுது, சூடு சூடாக இருக்கு. ஓகே, நன்றி, வணக்கம். இத்துடன் விடை பெறுகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்க நான் ரொம்ப ஆவலோடு காத்திருக்கிறேன். நான் கண்டிப்பாக ஒரு வீடியோட வந்து சந்திப்பேன் உங்களை. நன்றி, வணக்கம், பாய்.